Hi friends, welcome to Cine Trends 3.0. அரசு கொடுத்த சிக்கல், கனகா கேட்ட ஒரே ஒரு உதவி, அதை பண்ணிட்டா போதும். நடிகை குட்டி பத்மினி எமோஷனல். நடிகை கனகா பல வருடங்களாக எங்கே போனார் என்று தெரியாமல் இருந்த நிலையில் சமீபத்தில் நடிகை குட்டி பத்மினியை சந்தித்து பேசியிருக்கிறார். அப்போது குட்டி பத்மினியிடம் தனக்கு ஒரே ஒரு உதவி மட்டும் வேண்டும் என்று நடிகை கனகா கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதில் அரசாங்கத்தில் தனக்கு கொடுத்த பிரச்சனையும் அதிலிருந்து தன்னை காப்பாற்ற வேண்டும் என்று கனகா வேண்டுகோள் வைத்திருக்கிறார். அது என்ன என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் டாப் ஹீரோயின்களாக நடிகை ராதிகா, அம்பிகா, ராதா போன்றோர் இருந்த காலகட்டத்தில் அறிமுகமாகி குறுகிய காலகட்டத்திற்குள் அதிகமான ரசிகர்களை நடிகை கனகா கவர்ந்தார். அவருடைய குறும்புத்தனமான நடிப்பு, அழகான தோற்றம், வசீகரிக்கும் கண்கள் அவரது பல திரைப்படங்களை பார்ப்பதற்கு ரசிகர்கள் மத்தியில் ஆவலை கூட்டியது. அவர் நடிப்பில் வெளியான கரகாட்டக்காரன் திரைப்படம் மிக பெரிய அளவில் கனகாவிற்கு அங்கீகாரத்தை கொடுத்தது. அந்த திரைப்படத்திற்கு பிறகு பல திரைப்படங்களில் கனகா நடித்திருந்தார். ஆனால் கடைசியாக கூலி திரைப்படத்தில் ஒரு குணச்சித்திர வேடத்தில் நடித்திருந்தார். அதற்கு பிறகு கனகா என்ன ஆனார் என்பது தெரியவில்லை. ஆனாலும் திருமணம், குழந்தை என வாழ்க்கையிலும் கனகா நுழையவில்லை. இந்த நிலையில் சில வருடங்களுக்கு முன்பு கனகாவின் தந்தையோடு ஏற்பட்ட சொத்து பிரச்சனையின் போதுதான் கனகா மீண்டும் வெளி உலகிற்கு வந்தார். அப்போது கனகாவை பார்த்த அதிகமான ரசிகர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். காரணம், கனவு கன்னியாக கனகாவை பார்த்த நிலையில் அவரை அப்போதைய தோற்றம் பலருக்கும் அதிர்ச்சியை கொடுத்தது. கனகாதானா என்று பலரும் கேள்வி எழுப்பி வந்தனர். அதற்கு பிறகு இப்போது மீண்டும் ஒரு சில வருடங்களாகவே கனகா காணாமல் போயிருந்தார். இந்த நிலையில் சமீபத்தில் குட்டி பத்மினி கனகாவை சந்தித்திருந்தார். இது குறித்து குட்டி பத்மினி இப்போது பேட்டி ஒன்றில் பேசியிருக்கிறார். இதில் கனகாவின் வீடு 5-6 பூட்டுகளை கொண்டு பூட்டியிருக்கும். என்னுடைய யூடியூப் ரசிகர்கள் கனகாவை பார்த்து சந்தித்து ஒரு வீடியோவை வெளியிட சொல்லி அடிக்கடி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். நானும் அந்த வீட்டு பக்கம் போய் பார்த்தால் அது அருந்ததி பட அரண்மனை வீடு போன்று இருக்கிறது. ஒருவேளை சுவர் ஏறி குதித்து உள்ளே போக வேண்டும் என்று நினைத்தாலும் உள்ளே நாய் இருக்குமோ என அச்சம் இருக்கிறது. அப்படியே போனாலும் மெயின் கேட்டு கதவு பூட்டி இருக்குமாம். ஆனால் மாலை நேரத்தில் மட்டும் வீட்டிற்குள் லைட் எரிந்து கொண்டிருக்குமாம். அதை பார்ப்பதற்கு பாழடைந்த பழைய பங்களா மாதிரி இருக்குமாம். ஆனால் பல வருடங்களாக நானும் எப்படியாவது கனகாவை பார்க்க வேண்டும் என்றே நினைத்தேன். ஆனால் அது கிடைக்காத நேரத்தில் அன்று 2 மணி நேரம் காருக்குள்ளேயே உட்கார்ந்து இருந்தபோது கனகா ஒரு ஆட்டோவில் வந்து இறங்கினார். அப்போது எனக்கு கனகாவை சரியாக அடையாளம் தெரியவில்லை. அந்த அளவுக்கு உடல் எடை கூடியிருந்தார். ஆனால் கனகா என்னை பார்த்ததும் குட்டி பத்மினி அக்கா என கூப்பிட்டார். பிறகு இருவரும் ஒரு காபி ஷாப்பிற்கு போய் பேசிக்கொண்டிருந்தோம். அப்போது தன்னுடைய அப்பாவோடு சமாதானமாகிவிட்டேன் என்றும் கனகா சொன்னார். எனக்கு அதுவே பெரிய சந்தோஷமாக இருந்தது.
கனகா இப்போது இருக்கும் வீடு 11 கோடி இருக்கும். அதை விற்றுவிட்டு ஒரு புதிய பிளாட் வாங்கலாமே என்று கனகாவிடம் கூறினேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் ஆண்டி, ஆனால் என்னுடைய இந்த இடம் அரசு ஆக்கிரமித்திருக்கிறது, அதை மட்டும் வாங்கி கொடுங்கள் என கனகா கேட்டாராம். உடனே அதற்கு குட்டி பத்மினி, இப்போது இருக்கும் அரசு நமக்காக எது வேண்டுமானாலும் செய்யும், அதை நான் மீட்டுத் தருகிறேன் என்று சொல்லிவிட்டு மீண்டும் கனகாவை வீட்டில் வந்து விட்டு விட்டு வந்தேன் என்று அந்த பேட்டியில் குட்டி பத்மினி பேசியிருக்கிறார். தற்போது இந்த வீடியோ தான் இணையத்தில் வைரலாகி வருகிறது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான மற்றும் புது புது வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சினி ட்ரெண்ட்ஸ் 3.0 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.